Ajay,
ஆ
அம்மாடியோ, உனக்கு மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஏன் நீங்களாம் சாப்பிடவே மாட்டீங்களா மீன்? என்னமோ எனக்கு வேண்டாம், எல்லாருக்கும் தான் அது மீன்.
சா சாப்பிடுவான், இருந்தாலும் உனக்கு ஸ்பெஷல் மீன் இது கேளு, ஸ்பெஷலாக உனக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆ எல்லாரும் தான் சாப்பிட போகிறோம், அதெல்லாம் எனக்கு.
இதெல்லாம் வறுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து குழம்புக்கு எல்லாம். இது இது என் ஒரு மீன் சொல்லுவாங்க, அது என்ன மீனோ தெரியல. இது வந்து செங்கால மீன்.
சரி சரி, எதையா போட்டு பண்ணு.
ஆ உனக்கு தாம்மா, நாங்கள் போதும் போல சாப்பிட்றோம். நாங்கள் தான் நல்லா என்ஜாய் பண்ணு. நல்லா
மீனை நல்லா நைஸாக கட் பண்ணு. ஸ்லைஸ் போடும்போது நல்லா மெலிசா.
மெலிசா அப்படியே எப்படி மெலிசா ஏ மெலிசா கட் பண்ண சொல்கிறான், கட் பண்ணிடுறேன் உனக்கு. சூப்பராக செஞ்சு தரேம்மா.
சரி சரி பார்ப்போம்.
பாருங்க, எங்கள் பையன் வந்திருக்குன்னு மீன் வாங்கி, நாங்கள் ஆனால் மீன் வாங்கி எப்பயும் செய்வோம், இருந்தாலும் உள்ள வந்திருக்கேன்னா அது ஒரு ஸ்பெஷல் தானே. அதுக்காக இன்னைக்கு ஸ்பெஷலாக செய்ய போகிறோம் மீன் வறுவல், மீன் குழம்பு. இதை இப்போ நான் கட் பண்ண போகிறேன். இப்போ மீன் வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன், க்ளீன் பண்ணிவிட்டு. இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலாவை போட்டு ஊற வச்சுருவோம். இதில் இப்போ உப்பு சேர்த்துப்போம். சால்ட்டு தான் நான் சேர்க்குறேன். மஞ்சத்தூள், இது தனி மிளகாத்தூள். நம்ம காரம் எவ்வளோதான் அதுக்கு மீனுக்கு தகுந்தது நம்ம சேர்த்துக்கணும். இதில் தூள். இது பார்த்தீங்கன்னா சோம்புத்தூள். ஜீரகத்தூள்லாம் நான் சேர்க்க மாட்டேன், இது வெறும் சோம்பு மட்டும்தான். அதை ஒரு ஸ்பூன் இதால் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்குங்க, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த எண்ணெய் சேர்க்கும் போது இந்த மசாலா பிரியாமல் இருக்கும். சில பேர் வந்து கார்ன் மாவு சேர்ப்பாங்க, கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துப்பாங்க. அது எங்களுக்கு வந்து அது சில டைம் பிடிக்காது, அது மாவு அப்படியே பத்த பத்தையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் அதை சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதில் எண்ணெய் சேர்த்துப்பேன். இஞ்சி பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு புளிப்பு காரங்கிறதுனால கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்குங்க. ஒரு ஒரு பிஞ்சு அளவுக்கு புழிஞ்சா போதும், நிறையா வேண்டியில அப்புறம் ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிரும். இந்த விதைய வேற. அவ்வளோதான். இதுக்கு நம்ம மசாலா சேர்க்க வேண்டியது. இதை அப்படியே சேர்த்து கொடுத்து நம்ம அப்படியே கலந்துக்க வேண்டியதான். இதை சில பேர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மசாலாவை நல்லா அப்படியே கலந்துட்டு அதுக்கப்புறம் மீனை ஒவ்வொன்றா இது பண்ணுவாங்க. அதில் போட்டு போட்டு அப்படியே பெரட்டி எடுப்பாங்க. நான் ஆனால் இப்படி தாங்க செய்வேன். எனக்கு இப்படி செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அரை மணி நேரம் நமக்கு ஊறுனுச்சுன்னா நல்லா மசாலாலாம் ஒட்டி பிடிச்சி போய் கார சாரமாக இருக்கும். இதை நான் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து கொஞ்சம் கார்ன் மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் நான் சேர்க்கலை. இதை அப்படியே ஊற வச்சிருவோம்.
வணக்கம், வாங்க. இன்னைக்கு நான் எங்கள் வீட்டில் வைக்கிற மீன் குழம்பை தான் அப்படியே வீடியோ எடுத்து போடலான்னுட்டு எடுக்கிறோம். அதை மீன் குழம்பு வந்து நிறையா செய்யலாம். மசாலா அரைச்சி வதக்கிட்டு அது மாதிரி செய்வாங்க, தேங்காய் அரைச்சி விட்டு செய்வாங்க, அப்புறம் நிறையா ஸ்டைலில் செய்யலாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த ஸ்டைலில் செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். நான் அது மாதிரி தான் செய்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை அரியாமல் நல்லா இடிக்கல்லில் நல்லா இடித்து தட்டிட்டு அதை சேர்க்கும்போது குழம்பு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயமும் பார்த்தீங்கன்னா உரிக்கும் போது சில பேர் வெள்ளையாக உரிப்பாங்க. அதை மாதிரி உரிக்காத அப்படியே மேத்தோலை மட்டும் உரிச்சிட்டு நம்ம தட்டிட்டு அந்த வெங்காயத்தை எண்ணெயில் வதக்கும் போது அந்த வாசனையே நல்லா தனியாக தெரியும் பாருங்க. அதை மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தாங்க. அதில் வந்து நம்ம அதை கடைப்பிடிச்சிட்டோன்னா குழம்பு சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி தான் உரிச்சிருக்கேன். அந்த ஒரே ஒரு மேத்தோல் மட்டும் எடுத்திருக்கேன். இதை அப்படியே இடித்து விட்டுற வேண்டியதான். அப்படியே இடிக்கல்லாலேயே இடிக்கும் போதே மா அப்படியே தெரிச்சு தெரிச்சு ஓடுது. அதுதான் நான் அம்மியில் வச்சு நசுக்குவோன்னு பார்த்தேன். அது தெரிச்சு ஓடிடணும்னு இதுக்குள்ளே வச்சேன். இதுவும் ஒன்று ஒன்றா ஓடுதுமா. அங்கே பாரு, ஒன்று ஒன்றா ஓடுது. இப்போ சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் சேர்த்துப்போம். நான் வந்து கல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். எப்பயுமே வந்து மீன் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து கல்லெண்ணெய் சேர்க்கும் போது நல்ல வாசனை இருக்கும். அதை விட நல்லெண்ணெயும் சேர்ப்பாங்க. ஆனால் செக்கில் ஆட்டுற எண்ணெய் சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ நான் அதை தான் சேர்த்துருக்கேன். இல்லை கொஞ்சமாக வெந்தயம், வெங்காய வடகம், தட்டி வச்ச வெங்காயம் காஞ்சி சட்டி வந்துமா சூடு ஏறிட்டுன்னு வச்சுக்கியா, சட்டுன்னு கொஞ்சம் சூடு ஏற நாழி ஆகும் விறகு அடுப்புல. ஆனால் சூடு ஏறிட்டுன்னா எதை பட்டாலும் சட்டு சட்டுன்னு அப்படியே கரிஞ்சு போன மாதிரி போயிடும். அதில் ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையா செய்யணும் நம்ம. இப்பயே பாரு கொஞ்சம் எண்ணெய் சூடு ஏறிட்டா நமக்கு. ஆனால் சட்டி மட்டும் அதான். இப்போ வந்து இதுக்கு வெங்காயம் நல்லா சுருள வதங்கிட்டு இதில் ஒரே ஒரு தக்காளி தான் நான் எடுத்திருக்கேன். மீன் குழம்புக்கெல்லாம் நிறையா தக்காளி சேர்க்கக்கூடாது. குழம்பு நம்ம கூட்டும் போது புளியோட ஒரு தக்காளி போட்டு கரைச்சி விட்டுடுவான். நான் எப்பயுமே ஒரு தக்காளி தான் குழம்புக்கு சேர்ப்பேன். பாருங்க, ஒரு தக்காளியையும் நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்துருவோம். தக்காளி நல்லா வதங்கிட்டு நான் வந்து என்ன தெரியுமா செய்வேன், ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வதக்கும் போதே கருவேப்பிலை ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்குவேன். ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வைப்பேன். ஒரு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி வைப்பேன். அது மாதிரி புளியும் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டு உப்பு, குழம்பு மிளகாத்தூள், ஒரு தக்காளி போட்டு நான் குழம்ப கரைச்சி கூட்டி வச்சுட்டேன். நான் எப்பயுமே இப்படி தாங்க செய்வேன். இதுலயே மிளகாத்தூள்லாம் போட்டு நான் வதக்க மாட்டேன். மீன் குழம்பு இப்படி தான் செய்வேன். இப்போ கூட்டி வச்ச குழம்ப இதில் சேர்த்துருவோம்.
இதில் வந்து உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இது ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். காலையில் கத்திரிக்காய் விற்றுட்டு போனாருமா ஒரு தாத்தா. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய், திருவாலி பக்கம் போல் நல்லா இருக்கு காய், பார்க்கவே நல்லா இருந்ததா. சரி அரை கிலோ, இது விலை வந்து கால் கிலோ பதினஞ்சு ரூபாயாம், அரை கிலோ வாங்கினா இருபத்தஞ்சு ரூபாயாம். சரி நான் அரை கிலோ வாங்கினேன். அதுக்கு தகுந்த மாதிரி அப்பாவும் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்களா. எனக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு கத்திரிக்காய் மாங்காய் போட்டு வச்சா எனக்கு பிடிக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி கத்திரிக்காயும் மாங்காயும் போட்டு வச்சு பாருங்க. அது கத்திரிக்காய் எப்படி தெரியுங்களா போடணும், இந்த மாதிரி கொத்து கத்திரிக்காய் மாதிரி போடணும். முழு காயை அப்படியே இப்படி ஒரு கீரல், இப்படி ஒரு கீரல், இதுதான் கொத்து கத்திரிக்காய். ஆமாம், இதில் பூச்சிலாம் இருக்காது, பார்த்து நம்ம அரிஞ்சு கட் பண்ணிக்கணும். நல்லா கொதிக்குது குழம்பு. இப்போ இதில் வந்து இந்த கத்திரிக்காயை நம்ம சேர்த்துருவோம். நானாக மூணு கத்திரிக்காய் தாம்மா சேர்த்துருக்கேன். இதுவே இப்போ நிறையா கீறி கீறி வச்சுருக்கோமா, மூணுக்கா போதும். பாக்கி இருந்தால் எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாம், நல்லாயிருக்கும் நாட்டுக்காய். காற்று அடிக்கிறதுனாலமா தீ வந்து ஒரு பக்கமாக இருக்கிறனால ஒரு பக்கமாக கொதிக்குது இல்லை, எல்லா பக்கம் தானே கொதிக்கணும். காற்று ஒரு பக்கம் அடிக்குதா, அதனால அப்படி கொதிக்குது. நல்லா குழம்பு நல்லா சுண்டி வந்துட்டு மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். அஜய் வந்துட்டியா? வந்துட்டியா? நான் குழம்பே வச்சுட்டேன், குழம்பே வச்சுட்டேன். நீ வர, நீ நல்லா தூங்கிவிட்டு வர. இப்போ மாங்காய் போட்டு ஒரு கொதி வந்துட்டு, ரொம்ப போட்டோம்னா கொதிச்சதுன்னா அப்புறம் அழிஞ்சா மாதிரி போயிடும், குழஞ்சி போய் அப்புறம் ரொம்ப புளிப்பு ஏறிடும் குழம்பு. இப்போ இதை வந்து நான் மீனை சேர்த்துட்றேன். மீன் சேர்த்துமே அதுவுமே ஒரு கொதி தாங்க விடணும். இது நான் பார்த்த அந்த பொடி மீனெல்லாம் அப்படியே போட்டுருவோம். தலை தலை போடும்போது குழம்பு வாசனையாக இருக்கும். இது வந்துமா நெத்திலி மீன், நெத்திலி கருவாடு பொடிசாக இருக்கும் தெரியுமா, அதோட மீன் ஒன்று. குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துட்டுமா.
கரைஞ்சிரும் போல, கிண்டுனா கரைஞ்சிரும். ஏ எப்படி இருக்கு இப்போ குழம்பு? ஒரு கொதி வந்துட்டுங்க, அவ்வளோதான். இது ரெடி ஆயிட்டு மீன் குழம்பு நமக்கு. அஜய், இந்த மீன் கடற்கரையிலலாம் விற்பாங்க தெரியுமா?
ஆ
அந்த பீச்சு பக்கம் அந்த மாதிரி மீன் இது அப்படியே முழுசாக அவங்கெல்லாம் அப்படியே போட்டு வறுத்து விற்பாங்க பாரு.
ஆமாம். ஆனால் எனக்கு அது பிடிக்காது. நீ அந்த பீஸ் மீனே போடு.
இது வேணாமா?
ஆஹா.
இதை வறுத்துறவா?
ம் ம்
சரி, அதான் எண்ணெய் காஞ்சிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுற வேண்டியதான். நல்லா மசாலாலாம் ஊறி இருக்குமா நல்லா. பாக்கி அப்புறம் வறுத்துப்போம். இது வாசனைக்கு அப்படியே ஒரு அப்படியே ஒரு கருவேப்பிலை கொத்து அப்படியே மேலே போட்டுட வேண்டியதான். அப்படியே பெரட்டி போடும்போது நல்லா வெந்துடும். இதை அப்படியே ஒரு பக்கம் வெந்ததும் இந்த பக்கம் திருப்பி போட்டுட வேண்டியதான். வெந்துட்டு இல்லாமா அது
ம் நல்லா வந்துடுச்சு.
மொறு மொறுன்னு இருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
ஆ
அப்படியே எடுத்துட வேண்டியதான். இப்போ இந்த மீனையும் நாங்கள் வறுத்துட்டோம். இந்த இது நல்லா இருக்கும். இது பீச்சு பக்கத்துலலாம் இருக்கும். இந்த கவுச்சு வாடையெல்லாம் இந்த மீனில் வந்து இருக்காதும்பாங்க. நல்லா இருக்கும் இது, இந்த மீன், இந்த நீட்டு மீன். ஆனால் அது எனக்கு பேர் தெரியல. சூப்பராக இருக்கும் இந்த மீன் வறுவலும். எங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஆனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த மீன் தான் பிடிக்கும், வேற எந்த மீனும் பிடிக்காது.
<laughs>
இந்த வெறுமனேன்னு சாப்பிடா இருப்பாருங்க. இப்போ
இது இதே சாப்பிட்டு வருஷ கணக்காகுது.
வருஷ கணக்கா ஆகுது. அவன் வெளியில இருந்தானா, இப்பதான் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்காப்புல. அதனால கொஞ்சம் மீன் இதெல்லாம் செஞ்சு இதெல்லாம் சாப்பிடாது. அங்கே இங்கே வீட்டில் தான் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவானா, அதனால விரும்பி சாப்பிட்றாரு.
நல்லா இருக்கு,
ஆனால் இந்த மீன் தான் சாப்பிடும். அது நல்லா இருக்கா? சூப்பர் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
சூப்பராக இருக்குதான். நீங்களும் இதே மாதிரி எங்கள் வீட்டில் செஞ்சது மாதிரி இதை நான் எப்போதும் வீட்டில் வைக்கிற குழம்பு தான் வச்சுருக்கேன். அதை மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. Thank you.